கிராமத்தில் சொல்லுவாங்க, விளையும் பயிர் முளையிலே தெரியும் சொல்லுவாங்க. அடுத்த ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தல் இங்கே இருக்கின்ற மக்கள் வெல்லமே சாட்சி. இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்து 50 மாத காலம் நிறைவு பெற்று விட்டது. இந்த 50 மாத திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில விவசாயிகளுக்கோ விவசாய தொழிலாளிகளுக்கோ எந்த ஒரு திட்டத்தையும் இதுவரை நிறைவேற்றப்படவில்லை. இந்த பர்கூர் சட்டமன்ற தொகுதியை பொறுத்த வரைக்கும் விவசாயிகள் நிறைந்த பகுதி, விவசாய தொழிலாளிகள் நிறைந்த பகுதி. ஆக பிரதான தொழிலே விவசாயம். அப்படி விவசாயம் சார்ந்த தொழிலுக்கு இந்த விடியா திமுக ஆட்சியிலே எந்த ஒரு நன்மையும் இந்த பகுதியில் இருக்கின்ற விவசாயிகளுக்கு கிடைக்கப்பெறவில்லை. அண்மையிலே மா விளைச்சல் இந்த பகுதியிலே நல்ல முறையிலே இருந்தது. அந்த மாவுக்கு விலை வீழ்ச்சியின் காரணமாக விவசாயிகள் மா சாகுபடி விவசாயிகள் பெரும் நஷ்டத்துக்கு ஆளாகிவிட்டார்கள். இந்த அரசுக்கு கோரிக்கை வச்சாங்க. அந்த கோரிக்கை இந்த அரசு நிறைவேற்றல. நம்முடைய மாவட்ட கழகத்துடைய துணை மாநில கழக துணை செயலாளர், மரியாதைக்கு கொள்கை பரப்பு செயலாளர், மாவட்ட செயலாளர் அனைவரும் ஒன்றாக இணைந்து விவசாயிகளுக்கு குரல் கொடுக்கின்ற விதமாக இந்த மா சாகுபடி செய்த விவசாயிகளுக்கு, பாதிக்கப்பட்ட அந்த விவசாயிகளுக்கு ஒரு ஏக்கருக்கு 30,000 ரூபாய் இழப்பீட்டு தொகை தர வேண்டும் என்று குரல் கொடுத்தார்கள். ஒரு கிலோ மாம்பழம் 13 ரூபாய் விலை கிடைக்க வேண்டும் என்று இந்த அரசுக்கு கோரிக்கை வைத்தார்கள். ஆக ஆளுகின்ற கட்சியில் இருந்தாலும் சரி, எதிர்கட்சியில் இருந்தாலும் சரி, விவசாயிகள் பாதிக்கப்படுகின்ற பொழுது அந்த விவசாயிகளுக்கு குரல் கொடுக்கின்ற கட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சி. அவை இன்றைக்கு மா சாகுபடி செய்த விவசாயிகள் விலை வீழ்ச்சியில் கடும் பாதிப்புக்குள்ளாய்க்கின்றார்கள். இப்படிப்பட்ட நிலை இனி எதிர்காலத்திலே வருமேனால் அண்ணா திமுக ஆட்சி வருகின்ற பொழுது இந்த மா சாகுபடி செய்த விவசாயிகளை அண்ணா திமுக அரசு பாதுகாக்கும். அது மட்டுமல்ல, மா கூழ் அதை உற்பத்தி செய்யப்படுகின்ற அந்த ஆலைகள், தொழிற்சாலைகள் இன்றைய தினம் பல்வேறு பிரச்சனைகள் இருப்பதாக காலையிலே நடந்த ஆலோசனை கூட்டத்தில் தெரிவித்தார்கள். அதற்கும் அண்ணா திமுக அரசு வந்த பிறகு தீர்வு காணப்படும். அதே போல விவசாயிகளுக்கு நிறைய திட்டங்களை கொண்டு வந்து நாங்கள் நிறைவேற்றிருக்கின்றோம். குடிமராமத்து திட்டம் ஒரு வரலாற்று சிறப்புமிக்க திட்டம். இந்தியாவிலே எந்த மாநிலத்திலும் இல்லாத அளவிற்கு விவசாயிகளை பாதுகாக்க வேண்டும் என்ற அடிப்படையில் அண்ணா திமுக அரசு குடிமராமத்து திட்டத்தை கொண்டு வந்து ஏரி குளம் அனைத்தும் தூர்வாரப்பட்டது.
தூர்வாரப்பட்ட வண்டல் மண் விவசாயிகளுக்கு இலவசமாக வழங்கப்பட்டது. அதனால விவசாயிகள் வண்டல் மண்ணை தங்களுடைய நிலத்திற்கு அதை எருவாக, இயற்கை உரமாக பயன்படுத்தி நல்ல விளைச்சலை பெற்றார்கள். அதே போல ஏரி ஆழமானதனால் பருவ காலத்திலே பெய்கின்ற நீர் முழுவதும் சேமித்து வைக்கப்பட்டது. இப்படி அற்புதமான திட்டத்தை கொண்டு வந்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். அது மட்டுமல்ல, நம்முடைய விவசாயிகள் தொடக்க வேளாண் கூட்டுறவு வங்கியில வாங்கிய பயிர்க்கடன் 2 முறை தள்ளுபடி செய்யப்பட்டது. 2 முறை தள்ளுபடி செய்யப்பட்டது. அம்மா இருக்கு 2016 ஒரு முறை விவசாயிகள் கடன் தள்ளுபடி, 2021 ஒரு முறை அந்த விவசாயிகள் தொடக்க வேளாண் வங்கியில் வாங்கிய பயிர்க்கடன் தள்ளுபடி. இப்படி ஒரே ஆண்டில் 5 வருடத்தில் 2 முறை இந்த விவசாயியுடைய நலன் காத்த அரசு அதிமுக அரசாங்கம். இந்தியாவில் எந்த பகுதி எந்த மாநிலத்திலும் கிடையாது, தமிழகத்திலும் கிடையாது. 2017ஆம் ஆண்டு நான் முதலமைச்சராக பொறுப்பு வகித்த பொழுது கடுமையான வறட்சியால் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு இழப்பீடு தொகை வழங்க வேண்டும் என்ற அடிப்படை, நிவாரணம் வழங்க வேண்டும் என்ற அடிப்படையிலே 2248 கோடி இந்த விவசாய பெருமக்களுக்காக இந்த நிவாரணம் வழங்கிய அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். அதேவேளை விவசாயிகளுடைய மின் மோட்டார் 24 மணி நேரம் மும்முனை மின்சாரம் வேண்டும் என்று கேட்டார்கள். அதையும் வழங்கிய அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். இன்றைய தினம் மும்முனை மின்சாரம் நிறுத்தப்பட்டு விட்டார்கள். பல நேரத்தில் மும்முனை மின்சாரம் வர்றதில்லை, சிட்டு முறையில் தான் அந்த மும்முனை மின்சாரம் விவசாயிகளுக்கு தருவதாக என்னிடத்திலே மனு கொடுத்திருக்கின்றார்கள். மீண்டும் அதிமுக ஆட்சி மலர்ந்தவுடன் அந்த ஏற்கனவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே கொடுக்கப்பட்ட அந்த மும்முனை மின்சாரம் நம்முடைய விவசாயிகளுக்கு வழங்கப்படும். அது மட்டும் இல்லாம இன்றைக்கு கிராமத்திலிருந்து நகர வரை ஏழை மக்கள் வசிக்கின்ற பகுதி அதை தேர்ந்தெடுத்துட்டு அம்மா மினி கிளினிக் கொண்டாந்தோம். அம்மா மினி கிளினிக் 2000 அம்மா மினி கிளினிக் தமிழ்நாடு முழுவதும் அதிமுக ஆட்சியில் திறக்கப்பட்டது. அது அரசியல் கால் புடிச்சின் காரணமா திராவிட முன்னேற்ற கழக அரசு வந்தவுடன் அதை மூடு விழா செய்து விட்டார்கள். இது கூட இந்த அரசாங்கத்துக்கு பொறுக்கல. ஏழை மக்களுக்கு சிகிச்சை அளிப்பது கூட பொறுக்க முடியாத ஒரு முதலமைச்சர் இன்றைய முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள். இந்த அம்மா மினி கிளினிக்கில் ஒரு MBBS doctor, ஒரு நர்ஸ், ஒரு மருத்துவ உதவியாளர் நியமிக்கப்பட்டு நல்ல முறையில் செயல்பட்டு இருந்தது. ஏழை மக்கள் நிறைந்த பகுதியில் தான் அதை தேர்ந்தெடுத்து இந்த திட்டத்தையும் நாங்கள் கொண்டாந்தோம். அதையும் மூடு விழா செய்த அரசு அதிமுக அரசு. மீண்டும் உங்கள் துணையோடு அதிமுக ஆட்சி அமைந்தவுடன் இந்த 2000 அம்மா மினி கிளினிக்கு கூடுதலாக 4000 அம்மா மினி கிளினிக் திறக்கப்படும்.
4000 அம்மா மினி கிளினிக்கும் கிராமத்திலிருந்து நகரம் வரை ஏழை மக்கள் வசிக்கின்ற பகுதியை தேர்ந்தெடுத்து இந்த அம்மா மினி கிளினிக் திறக்கப்படும். அதே போல இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி, இவர்கள் தேர்தலுக்கு வருவதற்கு முன்பு திராவிட முன்னேற்ற கழக தேர்தல் அறிக்கையில 525 அறிவிப்புகளை வெளியிட்டாங்க. பெரும்பாலான அறிவிப்புகள் இன்று வரை நிறைவேற்றப்படவில்லை. அதில் ஒரு சிலவற்றை இந்த நேரத்தில் குறிப்பிடுவது சரியாக இருக்கும் என்று கருதுகிறேன். இன்றைக்கு கிராமம் நிறைந்த பகுதி 100 நாள் வேலை திட்டம், 100 நாள் வேலை திட்டத்திலே அந்த திட்டத்தை திராவிட முன்னேற்ற கழக அரசும் அந்த நாட்களை அதிகரிப்பதாக 100 நாள் பதிலாக 150 நாளாக அந்த வேலைவாய்ப்பை தருவதாக தேர்தல் அறிக்கையில குறிப்பிட்டாங்க. கொடுத்தாங்களா? 100 நாள் வேலை திட்டத்தை 150 நாள் வேலை திட்டமாக கொடுப்பதாக அறிவித்தார்கள். அதுவும் கொடுக்கல. இப்போ 100 நாள் வேலை திட்டம் குறைஞ்சி 50 நாள் வேலை திட்டம் ஆயிட்டு. இந்த 100 நாள் வேலை திட்டத்தில் பணிபுரிந்த ஊழியருக்கு சம்பளம் கொடுக்கல. அதையும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சி தான் மத்திய அரசோடு தொடர்பு கொண்டு அவர்களுக்கு கிடைக்க வேண்டிய ஊதியத்தை பெற்று தந்த கட்சி அண்ணா திமுக கட்சி. அதே போல நம்முடைய மாணவ செல்வங்கள் கல்வி கற்பதற்காக வங்கியிலே கடன் வாங்கியிருக்கிறாங்க. திராவிட முன்னேற்ற கழக அரசு வந்தவுடன் அந்த கல்வி கடன் ரத்துனாங்க. ரத்து பண்ணாங்களா? நல்லா சொல், ரத்து பண்ணாங்களா? மாதந்தோறும் கேஸ் சிலிண்டர் மானியம் 100 ரூபாய் கொடுக்குறாங்களா? கொடுத்தாங்களா? ரேஷன் கடையில கூடுதலா 1 கிலோ சர்க்கரை வழங்குவதா சொன்னாங்க, வழங்கினாங்களா? டீசல் பெட்ரோல் விலை குறைக்கணும்னு சொன்னாங்க. பெட்ரோலுக்கு மட்டும் 3 ரூபா குறைச்சாங்க, அதுக்கு முன்னாடி குறைக்கல. டீசலுக்கு விலை குறைக்கல. ஏன்னா எல்லா விவசாயிகளும் டிராக்டர் வச்சு தான் நம்முடைய தோட்டத்தில் உழவு பண்றோம். ஆக இந்த டீசல் விலை குறையாத காரணத்தினால செலவு கூடுது. ஆகவே திராவிட முன்னேற்ற கழக அரசு தேர்தல் அறிக்கையில் குறிப்பிட்டவாறு டீசல் விலை குறைச்சாங்களா? மக்களை ஏமாற்றிட்டாங்கல்ல. ஆனா அண்ணா திமுக அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் கொடுக்கப்பட்ட வாக்குறுதியை நிறைவேற்றப்பட்ட அரசாங்கம். நல்லா சிந்திச்சு பாருங்க. இன்றைக்கு தமிழகத்தில் இன்றைக்கு கல்வி கற்புடைய எண்ணிக்கை உயர்ந்திருக்குது. இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா பல ஆரம்ப பள்ளிகள் மூடப்பட்டதாக எங்களிடத்தில் செய்தி. சுமார் 204 கருதுறேன். இன்னைக்கு கூட பத்திரிகையில் வந்திருக்கோம். 204 பள்ளி அரசு பள்ளிகள் மூடப்பட்டு விட்டது. ஆக இந்த ஆட்சி வந்த பிறகு புதிய பள்ளிகள் திறப்பதற்காக ஏற்கனவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் திறக்கப்பட்ட பள்ளிகள் அதை மூடவிழா செஞ்சதுதான் இந்த ஆட்சியுடைய சாதனை. ஏன் அங்க இருக்கின்ற மாணவர்களை அதிகப்படுத்தி அங்கே ஒரு கல்வி அந்த ஆரம்ப பள்ளி தொடர்ந்து செயல்படுவதற்குண்டான நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கணும். ஆனா எடுக்கல. இன்றைக்கு அந்த அளவுக்கு கல்வி தரம் குறைந்து விட்டது.
இன்றைக்கு அரசு மீது நம்பிக்கை இல்லை. அதனாலதான் இன்றைக்கு எவ்வளவு பள்ளி அரசு பள்ளிகள் மூடப்பட்டுகின்றன. மீண்டும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி அமைக்கின்ற பொழுது எந்தெந்த பள்ளி மூடினார்களோ அந்த பள்ளியெல்லாம் திறக்கப்பட்டு அந்த பகுதியில் சுற்று வட்டாரத்தில் இருக்கின்ற மாணவர்கள் சேர்க்கப்பட்டு நல்ல கல்வியை கொடுப்போம். அண்ணா திமுக ஆட்சி இருக்கின்ற பொழுது ஆரம்ப பள்ளி, அதுக்கு பிறகு நடுநிலை பள்ளி, அதுக்கு பிறகு உயர்நிலை பள்ளி, அதுக்கு பிறகு மேல்நிலை பள்ளி, இப்படி அதிகமான பள்ளிகளை திறந்த ஒரே அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். அதனாலதான் நாட்டிலேயே கல்வி கற்போடைய எண்ணிக்கை அண்ணா திமுக ஆட்சியில உயர்ந்தது. அதே போல உயர்கல்வி, இன்றைக்கு நாட்டிலேயே உயர்கல்வி படிப்பதிலே முதல் மாநிலம் தமிழ்நாடு. ஒரே ஆண்டில் 11 அரசு மருத்துவக் கல்லூரியை கொண்டு வந்து அண்ணா திமுக அரசு சாதனை படைத்தது. உங்க கிருஷ்ணகிரி மாவட்டம், கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் கிருஷ்ணகிரியிலிருந்து ஒசூர் போகின்ற வழியில பிரம்மாண்டமான அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை உங்களுக்கு கொடுத்திருக்கிறோம். 348 கோடி. திராவிட முன்னேற்ற கழக ஆட்சிக்கு வந்து 50 மாத காலத்தில் ஒரு அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை கூட கொண்டு வர முடியல. அதுக்கு தகுதி வேணும், திறமை வேணும். ரெண்டுமே இல்லாத ஒரு முதலமைச்சர் இன்றைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள். அது மட்டுமல்ல, 21 பாலிடெக்னிக் கல்லூரியை கொண்டாந்திருக்கிறோம். 67 கலை மற்றும் அறிவியல் கல்லூரியை கொண்டு வந்திருக்கிறோம். 5 கால்நடை மருத்துவக் கல்லூரி ஆராய்ச்சி நிலையத்தை கொண்டு வந்திருக்கிறோம். 4 வேளாண்மை கல்லூரி, 5 பொறியியல் கல்லூரி, ஐடி கல்லூரி, பிடெக் கல்லூரி, இப்படி நிறைய கல்லூரி தமிழகத்திலே திறந்ததின் விளைவு இன்றைக்கு ஏழை எளிய குடும்பத்திலே பிறந்த மாணவ மாணவி இன்றைக்கு குறைந்த கட்டணத்தில் பட்டப்படிப்பு படிக்கக்கூடிய சூழ்நிலையை தமிழகத்திலே உருவாக்கி தந்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். அதிமுக ஆட்சியில பள்ளிக்கூடத்தை திறந்தோம், கல்லூரியை திறந்தோம். திமுக ஆட்சியில பள்ளியை மூடுகிறார்கள். எந்த அரசு சிறந்த அரசு என்பதை நீங்களே கூர்ந்து கவனிங்கள். ஆக ஒரு நாட்டினுடைய வளர்ச்சி கல்வியை மையமாக தான் இருக்குது. எந்த ஒரு மாநிலத்தில் கல்வி சிறந்து விளங்குகிறதோ அந்த மாநிலத்தில் பொருளாதாரம் உயரும், பண்பு அதிகரிக்கும், அங்கே அமைதி நிலவும். அப்படி ஒரு அற்புதமான ஒரு கல்வியை கொடுத்த ஒரே அரசாங்கம் அதிமுக அரசாங்கம்.
அது மட்டுமல்ல, அண்ணா திமுக அரசு இருக்கின்ற பொழுது நம்முடைய ஏழை தொழிலாளிகளுக்கு நிறைய திட்டங்கள், பசு வீடுகள் கொடுத்தோம், விலையில்லா கறவை மாடு, விலையில்லா ஆடு, விலையில்லா கோழி, முதியோர்களுக்கு முதியோர் உதவித்தொகை, உழவர் பாதுகாப்பு திட்டத்தில் உதவி, இப்படி நம்முடைய விவசாய தொழிலாளிகளுக்கு இப்படி அற்புதமான திட்டத்தை கொடுத்த அரசு அண்ணா திமுக அரசாங்கம். அது மட்டுமல்ல, அண்ணா திமுக ஆட்சியில் 25,000 50,000 திருமண உதவி திட்டம். இன்னைக்கு ஏழை குடும்பத்தில் பிறந்த பெண்கள் திருமண வயது அடைகின்ற பொழுது பொருளாதார தடையா இருந்தது. அந்த தடையை அம்மாவில் தகர்த்தெறிந்து அந்த ஏழை குடும்பத்தில் பிறந்த பெண்கள் திருமண வயது அடைகின்ற பொழுது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு இருக்கின்ற பொழுது 25,000 50,000 திருமண உதவி திட்டத்தில் நிதி உதவி வழங்கப்பட்டது. தாலிக்கு தங்கம் 1 பவுன் அண்ணா திமுக ஆட்சியில் வழங்கணும். சுமார் 6 லட்சம் பேர் கொடுத்தோம். இன்னைக்கு ஒரு பவுன் 75,000 ரூபா, ஒரு பவுனோட விலை 75,000 ரூபா. இந்த ஏழைகள் கொடுக்கப்பட்ட திட்டத்தை கூட நிறுத்திய அரசாங்கம் திரு ஸ்டாலின் மாடல் அரசாங்கம் என்பதை இந்த தாய்மார்கள் எண்ணி பார்க்க வேண்டும். அதே போல அம்மா இருசக்கர வாகனம், இன்னைக்கு நம்முடைய சகோதரிகள் குறித்த நேரத்துக்கு வேலைக்கு போகணும், குறித்த நேரத்தில் வீட்டுக்கு வரணும். அதற்காக அம்மா இன்னைக்கு விலையில்லா இருசக்கர வாகனத்தை நாங்கள் அண்ணா திமுக ஆட்சியில் மானிய விலையில கொடுத்தோம். 25,000 மானியம் கொடுத்தோம். ஒவ்வொரு அம்மா இருசக்கர வாகனத்துக்கு 25,000 மானியம், 3 லட்சம் அம்மா இருசக்கர வாகனம் வாங்குவதற்கு நடவடிக்கை எடுத்த அரசு அண்ணா திமுக அரசாங்கம். சிந்திச்சு பாருங்க. இன்றைக்கு திராவிட மாடல் அரசு 50 மாத காலத்தில் விண்ணை முட்டுகிட்ட அளவுக்கு விலைவாசி உயர்ந்து விட்டது. அரிசி இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இதையெல்லாம் நம்முடைய மளிகை கடையில் வாங்கினது. அண்ணா திமுக ஆட்சியில் பச்சரிசி சாப்பாட்டு அரிசி 1 கிலோ 50 ரூபாய்க்கு வித்தது. இன்றைய தினம் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் 77 ரூபாய்க்கு 1 கிலோ விற்கிது. அதே போல பொன்னி புழுங்கல் அரிசி 1 கிலோ அண்ணா திமுக ஆட்சியில் 50 ரூபா. இன்றைய தினம் 1 கிலோ அரிசி திமுக ஆட்சியில் 72 ரூபா. இட்லி புழுங்க அரிசி 1 கிலோ அண்ணா திமுக ஆட்சியில் 30 ரூபா. திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் 48 ரூபா. கடல் எண்ணெய் அண்ணா திமுக ஆட்சியில் 1 கிலோ 130 ரூபாய்க்கு வித்தது. இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் 190 ரூபா, ஒரு கிலோவுக்கு 60 ரூபா அதிகம். நல்லெண்ணெய் 1 கிலோ 250 ரூபா அண்ணா திமுக ஆட்சி. இன்றைக்கு திமுக ஆட்சியில் 400 ரூபாய்க்கு விற்கிது, 150 ரூபா ஒரு கிலோவுக்கு அதிகம். துவரம்பருப்பு 1 கிலோ 74 ரூபா, இன்றைய தினம் 130 ரூபாய்க்கு விற்கிது, ஒரு கிலோ 56 ரூபா. இன்றைக்கு அதிகமாக கொடுத்து தான் மக்கள் வாங்குறாங்க திமுக ஆட்சியில். உளுத்த பருப்பு 1 கிலோ 79 ரூபாய்க்கு அண்ணா திமுக ஆட்சியில் வித்தது. திமுக ஆட்சியில் 120 ரூபா, 41 ரூபா அதிகம். இப்படி விலைவாசி விண்ணை முட்டுகிட்ட அளவுக்கு உயர்ந்து போச்சு. இதை பற்றி நாட்டுடைய முதலமைச்சர் கவலைப்படல.
விலைவாசி உயர்வால் ஏழை மக்கள் பாதிக்கிறாங்க. அந்த விலைவாசி உயர்வை எப்படி கட்டுப்படுத்த வேண்டும் என்பதை கூட நினைத்து பார்க்காத ஒரே முதலமைச்சர் இன்றைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள். ஏழைகளுக்காக எந்த திட்டத்தையும் கொண்டு வரவில்லை. ஏழை பாதிக்கப்படுகிற பொழுது அந்த ஏழை காப்பாற்றுவதற்காக இந்த அரசாங்கம் எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. அண்ணா திமுக ஆட்சி இருக்கின்ற பொழுது பருப்பு விலை உயர்ந்து சொல்லுங்க. அண்ணா திமுக விலை கட்டுப்பாட்டு நிதி ஒன்று நிதி வச்சிருந்தோம், 100 கோடி. அது எந்த மாநிலத்தில் பருப்பு விலை கம்மியோ அங்க போய் பருப்பு வாங்கிட்டு வந்து கூட்டுறவு சங்கத்தின் மூலமாக அந்த பருப்பை மக்களுக்கு கொடுப்போம். புளி விலை ஏறிக்கிட்டுதுன்னா எந்த பகுதியில் எந்த மாவட்டத்தில் புளி விலை கம்மியோ அங்க கொள்முதல் செஞ்சு நம்முடைய கூட்டுறவுத்துறை மூலமாக அந்த பொருளை விற்போம். இப்படி விலையை கட்டுப்பாட்டுகள் வச்சிருந்தோம். ஏழை மக்கள் பாதிக்கக்கூடாது என்ற ஒரு நல்ல நோக்கத்தோடு இந்த திட்டத்தை கொண்டு வந்து அமல்படுத்திய அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம் என்பதை நேரத்தில் தெரிவிக்கிறேன். அது மாதிரி கட்டுமான பொருட்கள் இன்றைக்கு கடுமையாக உயர்ந்து போச்சு விலை. இன்றைக்கு ஒரு யூனிட் எம்சாண்ட் 3000 ரூபாய்க்கு அண்ணா திமுக ஆட்சியில் வித்தது. இன்னைக்கு 5500 ரூபாய்க்கு விற்கிது. ஒரு யூனிட் 2500 ரூபாய் அதிகம் திமுக ஆட்சியில். ஒரு யூனிட் ஜல்லி அண்ணா திமுக ஆட்சியில் 2000 ரூபா, திமுக ஆட்சியில் 4500 ரூபாய்க்கு விற்கிது. ஒரு யூனிட் 2500 ரூபா ஜல்லி விலை உயர்ந்திருக்குது. ஒரு டன் கம்பி அண்ணா திமுக ஆட்சியில் 40,000, இன்றைக்கு 70,000 விற்கிது. ஆக கிட்டத்தட்ட 30,000 ஒரு டன் கம்பி விலை உயர்ந்திருக்குது. ஒரு செங்கல் 6 ரூபாய்க்கு அண்ணா திமுக ஆட்சியில் விற்றது, இப்போ 10 ரூபாய்க்கு விற்கிது. அதே போல சிமெண்ட் அண்ணா திமுக ஆட்சியில் வெளி மார்க்கெட்டில் 240 ரூபா, திமுக ஆட்சியில் 350 ரூபாய்க்கு விற்கிது. அதை ஏழை எளிய மக்கள் வீடு கட்டணும்னா ஊராட்சி ஒன்றியம், பேரூராட்சி அல்லது நகராட்சியில் அம்மா சிமெண்ட் 190 ரூபாய்க்கு கொடுத்தோம். இது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் இந்த கட்டுமான பொருளை விலை கட்டுப்பாட்டில் வச்சிருந்தோம். ஏழை எளிய நடுத்தர மக்கள் வீடு கட்டுற சூழ்நிலையை உருவாக்கி இருந்த அண்ணா திமுக ஆட்சியில் இன்றைக்கு விடியா திமுக அரசு வந்த பிறகு இன்றைக்கு இந்த கட்டுமான பொருட்கள் விலை மின்னை முட்டுகிட்ட அளவுக்கு உயர்ந்து போச்சு. இனி யாரோ வீடே கட்ட முடியாது. இனி வீடு கட்டுறதா கனவுல வீடு கட்டலாம். இந்த திமுக ஆட்சி இருக்கிற வரைக்கும் அதுதான் நடக்கும். அது மட்டும் இல்ல, இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழக முதலமைச்சர் நிறைய திட்டத்தை அறிவிச்சிட்டாராம். நலங்காக்கும் ஸ்டாலின் அப்படின்னு ஒரு திட்டத்தை அறிவிச்சிட்டாராம். அது என்னால பொறுக்க முடியல. எடப்பாடி பழனிசாமியில அவர் நான் கொண்டு வந்த திட்டத்தை கொச்சைப்படுத்தி பேசுகிறார், வயிற்றெரிச்சத்தில் பேசுகிறார், ஊர் ஊரா போறாரு. எம்ஜிஆர் திரு எம்ஜிஆர் அவர்கள் மாறியும் அம்மா அவர்கள் மாறியும் அவர் சவுண்டு கொடுத்து பேசுறாருன்னு. முன்ன என்ன சவுண்டா பேசுனது தானே காது கேட்கும். இந்த முதலமைச்சருக்கு அது கூட தெரியல. இந்த மைக் ஆஃப் பண்ணிட்டு பேசினா காது கேட்குமா?
நான் எப்படி பேசுனா உனக்கு என்ன போகுது? நான் பேசுறது சரியா தப்பான்னு மட்டும் சொல்லு திரு ஸ்டாலின் அவர்களே. நான் பேசுவது சரியா தவறா என்பதை மட்டும் நீங்க குறிப்பிடுங்க. அதை விட்டுட்டு சவுண்டா பேசினாரு எங்களுடைய தலைவர் மாதிரி நான் வந்து நடந்துக்கிறேன்னு சொல்றதெல்லாம் வெறும் வார்த்தை, வேற வழியில சொல்றதுக்கு வேற ஒண்ணுமே கிடையாது. அதனால ஏதோ புலம்பிக் கொண்டிருக்கிறார், ஏதோ புலம்பிக் கொண்டிருக்கிறார். நான் ஏற்கனவே சொல்லிவிட்டேன், நான் ஒரு தொண்டன், இங்கே இருந்து இங்கே வந்தவன், இங்கே இருந்து இங்கே வந்தவன். உங்களை போல் பல கூட்டத்திலே தலைவர்கள் பேச்சை கேட்டு படிப்படியாக இந்த இயக்கத்திற்கு உழைத்து, இந்த இயக்கத்துக்கு விசுவாசமா இருந்து எங்களுடைய கழக நிர்வாகிகள், தலைவர்கள், தொண்டர்களோடு, பொதுமக்களுடைய ஆதரவோடு படிப்படியாக உயர்ந்து உங்கள் முன் பேசுகிறேன். இது உண்மைதானே? நான் கிளை செயலாளர் இருந்து ஒன்றிய பொறுப்பு, மாவட்ட பொறுப்பு, மாநில பொறுப்பு, எம்எல்ஏ, எம்பி, மந்திரி, அப்புறம் தான் முதலமைச்சர். ஆக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சியில் தான் ஒரு சாதாரண தொண்டர் கூட, ஒரு கிளை செயலாளர் கூட தமிழகத்தினுடைய முதலமைச்சராக வர முடியும். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சியில் தான் இந்த கட்சிக்கு விசுவாசமா, தலைமைக்கு விசுவாசமா செயல்பட்டா இந்த கட்சிக்கு பொதுச் செயலாளராக கூட வர முடியும். திமுக வர முடியுமா? வர முடியுங்களா? திமுகவில் முதலமைச்சராக தான் சரி, அந்த கட்சிக்கு தலைவராக வரதான் சரி, திரு கருணாநிதி குடும்பத்தில் பிறந்திருக்கணும். அப்பதான் வர முடியும். வேற எவரும் வர முடியாது. ஒரு வார்த்தை எங்கேயாவது திமுகவில் உழைக்கின்றவர்களுக்கு, திமுகவில் விசுவாசமாக இருக்கின்றவர்களுக்கு பதவி, உயர்ந்த பதவி கொடுக்க முடியும்னு ஒரு வார்த்தை ஸ்டாலினை பேச சொல்லுங்க பார்க்கலாம். பேச முடியுமா? அண்ணா திமுக பொறுத்த வரைக்கும் இந்த இயக்கத்தில் யார் உழைத்தாலும் உச்சபட்ச பதவிக்கு வர முடியும் என்பதை அண்ணா திமுக நிரூபித்துக் கொண்டிருக்கிறது, அண்ணா திமுக கட்சி. ஆக திமுக அப்படி அல்ல, அது வாரிசு அரசியல், குடும்ப கட்சி. குடும்பத்தில் இருக்கின்றவர்கள் தான் பதவி கிடைக்கும். இன்னைக்கு கட்சியிலையும் அப்படித்தான், ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தாலும் அப்படித்தான். கட்சியில் யாரு? திரு கருணாநிதி தலைவராக இருந்தாரு, அதுக்கு பிறகு ஸ்டாலின் தலைவராக இருக்காரு, அதுக்கு பிறகு உதயநிதி வர்றதுக்கு தயார் பண்ணி வச்சுட்டாங்க. இப்ப யார் இந்த திமுக கட்சியில பொறுப்பு இருக்காங்கன்னா திரு ஸ்டாலின் திமுக கட்சி தலைவர், திமுக இளைஞரணி செயலாளர் திரு உதயநிதி, மகளிரணி செயலாளர் கனிமொழி. முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான் பதவி இருக்குது. வேற எந்த பதவி இருக்குது? 3 பதவியும் அது குடும்பத்தை சேர்ந்தவங்களே எடுத்துக்கிட்டாங்க. இப்படி குடும்ப கட்சி தொடர வேண்டுமா நாட்டுல?
வாரிசு அரசியல் தொடர வேண்டுமா? ஆக 2026 நடைபெறுகின்ற தேர்தல் வாரிசு அரசியலுக்கு முற்றுப்புள்ளி வைக்கின்ற தேர்தல், குடும்ப ஆட்சிக்கு முடிவு கட்டுகின்ற தேர்தல். இது ஜனநாயக நாடு, இது ஜனநாயக நாடு. இங்கே இருக்கின்றவர்கள் யார் வேண்டாலும் முதலமைச்சர் ஆகலாம், எம்எல்ஏ ஆகலாம், எம்பி ஆகலாம், முதலமைச்சர் ஆகலாம். ஆக இந்த நாட்டில் ஜனநாயக அடிப்படையில் இருக்கின்ற ஒரே கட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சி. ஆகவே 2026ஆம் ஆண்டு நடைபெறுகின்ற சட்டமன்ற பொதுத் தேர்தலில் எங்களுடைய கழக வேட்பாளரை ஆதரித்து அவருக்கு வாக்களித்து மாபெரும் வெற்றியை தேடித்தார்கள் என்று அன்போடு இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கின்றேன். எங்களுடைய வேட்பாளர் நிறுத்தினா இரட்டலை சின்னத்திலே நீங்கள் இரட்டலை சின்னத்திலே வாக்களித்து வெற்றி பெற செய்யுங்கள். எங்களுடைய கூட்டணி கட்சி வேட்பாளர் யாராவது இருந்தால் அந்த கட்சி வேட்பாளருக்கு ஆதரவுகள் என்று இந்த நேரத்தில் தெரிவித்து, இன்றைக்கு இணையக்கொள் அணைக்கட்டில் இருந்து கிருஷ்ணகிரி பெரிய ஏரிக்கும் மற்றும் பல ஏரிகளுக்கும் பாலக்கோடு தொகுதி தம்பலஅள்ளி ஏரிக்கும் நீர்வரத்து கால்வாய் வெட்ட சுமார் 360 கோடி மதிப்பீட்டில் டெண்டர் வெட்டப்பட்டு இந்த அரசு கிடப்பிலே போட்டுகின்றது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு அமைந்தவுடன் இந்த திட்டம் மீண்டும் தொடரப்படும். விவசாய கனவு நனவாகும். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை, தமிழகத்தை, மக்களை, தமிழகத்தை, மக்களை, தமிழகத்தை. ஸ்டாலின் மாடல் அரசு, ஃபெயிலியர் மாடல் அரசு. Bye bye Stalin. நன்றி, வணக்கம்.